ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரை ரசம் தான் பண்ண போகிறோம். இந்த மணத்தக்காளி கீரை ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரசம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு வரமிளகா, ஒரு 10 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு 6 போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மிளகு, ஜீரகம், பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷமாக மணத்தக்காளி கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரசம் நல்லா நுரகுடி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ரசம் நல்லா நுரகுடி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.